இப்போ இந்த தீவிர திருத்தம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் 2 ஃபார்ம் கொடுக்குறாங்க. இந்த 2 ஃபார்ம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்து இந்த 2 ஃபார்ம் கொடுக்குறாங்க.
காட்டுங்க அப்படியே. ஆ
இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய புகைப்படம் இருக்குது. இது என்னுடைய ஃபார்ம் தான்.
ஆ அப்படியே காட்டுங்க.
என்னுடைய புகைப்படம் இருக்கு,
ஆ
என்னுடைய பார்கோடு, என்னுடைய விவரங்கள் அடங்கிய பார்கோடுகள் இருக்குது.
ஆ
இதுல முதல்ல ஒரு 6 வரிசை இருக்குது, அடுத்து ஒரு 6 வரிசை இருக்குது.
ஆ
இந்த முதல் 6 வரிசையில கேட்கின்ற விவரங்களை நான் நிரப்பி தர வேண்டும்.
ஆ
இல்லை என்றால் அவர் தேர்தல் அதிகாரி வருகிறார் இல்லையா, தேர்தலுக்கு வருகிறார் இல்லையா, அவர் இதை நிரப்பி கொண்டு சமர்ப்பிக்க வேண்டும். 2 ஃபார்ம்லையும் அதே தான், ஒவ்வொருத்தருக்கும் 2 கொடுப்பாங்க, ரெண்டுமே அதுதான்.
ஆ
இந்த 2ல 1 நிரப்பி அவர் வச்சுக்கிடணும், 1 நிரப்பி வாக்காளரான நான் வச்சுக்கிடணும். எதற்கென்றால் இவர் வந்து முறைப்படி என்னோட வாக்காளர் பட்டியல் சேர்க்கவில்லை, சேர்க்க தவறிட்டார் என்றால் கூட நான் இதை வைத்து என் ஆதாரமாக நான் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா என் ஓட்டு எங்கன்னு கேட்கலாம்.
கேட்க
என் ஓட்டு என் உரிமை. அதற்காக தேர்தல் ஆணையமே இதை வந்து நமக்கு கொடுத்துருக்கு.
ஒரு நல்ல திட்டம் அது.
ஆமாம், இது ஒரு அருமையான திட்டம். ரெண்டாவது இன்னொன்று கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எந்த தேர்தல் அலுவலர் வந்து உங்களோட ஃபார்மை வாங்கினாருன்றதுக்காகவே அந்த தேர்தல் அலுவலர் அவருடைய பெயர், அவருடைய செல்போன் எண்கள் இதில் இணைக்கப்பட்டுள்ளது.
ஆ யார் வந்து?
யார் உங்களுக்கு இந்த ஃபார்மை கொடுத்தா?
ஆ.